அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், திருச்சிற்றம்பலம். ஓம் சிவாய நமக. இப்போ சசி யோகம்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பை பற்றி சொல்கிறேன். இந்த சசி யோகத்தை பொறுத்த மட்டும் பிரச்சனைகள் தான், கருத்தில் கொள்ளுங்க. ஒரு ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு இரண்டிலேயோ ராசிக்கு இரண்டிலேயோ சனி இருந்தால் அது சசியோகம் எனப்படும். அந்த சசியோகத்தில் பிறந்த ஜாதகர் குடும்பம் மிக பெரிதாக இருக்கும். அக்குடும்பத்தினர்கள் சூடுகையாகவும் விதனரையாகவும் இருக்க மாட்டார்கள். அதாவது எப்படின்னா, ஒரு தப்பை இல்லை ஒரு நல்லதை அவங்களுக்கு மறைத்து வைக்க தெரியாது. கருத்தில் கொள்ளுங்க. குடும்பத்தில் இருக்கும் ரகசியங்களை அம்பலப்படுத்தி விடுவார்கள். ஒவ்வொருவரும் குடும்ப பொறுப்பை தட்டி கழிப்பார்கள். மிகுந்த வருவாய் ஏற்பட்ட போதிலும் அந்த வருவாய் வந்த சூடு தெரியாமல் எப்படியோ செலவாகிவிடும். அதனால் அவர்களுக்கு சேமிப்பு நல்ல பலனை தராது. இறைக்கம் கிணறு சுரக்கம் என்பது போல வரும் வருவாய் செலவழிந்த பிறகுதான் மீண்டும் உங்களுக்கு வருவாயே வரும். கருத்தில் கொள்ளுங்க. ஆனால் வருவாய் வந்து கொண்டே இருக்கும், செலவும் ஆகிக்கொண்டே இருக்கும். அவங்களுக்கே தெரியாது நம்ம சம்பாதிக்கிற பணம் எங்கே செல்வதென்று. ஆனால் செலவழிந்து விடும். கருத்தில் கொள்ளுங்க. இதுதான் சசியோகம். ஆனால் இந்த அமைப்பில் பெற்ற ஜாதகர் உல்லாச வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு பெற்றவராக இருப்பார். இவங்களுக்கு இந்த கவலை என்பது என்னன்னே தெரியாது. மகிழ்ச்சிகரமாக வாழ்க்கையை வாழ்வாங்க. ஆனால் வாழ்க்கையில் சம்பாதிக்கிறதுக்கும் செலவுக்குமே சரியாக போகும். சேமிப்பு என்பதே இந்த அமைப்பால், அதாவது இந்த ஜாதகரால் சேமிக்க முடியாது. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.